என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள். இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒருவர் பகிரக்கூடிய தகவலானது இன்னொருவர் தவறாக புரிந்து கொள்வதை தொடர்பு இடைவெளி என்று குறிப்பிடுவார்கள். அத்தகைய தொடர்பு இடைவெளி உருவாகுவதற்கு அடிப்படையான காரணம் என்னவென்று பார்க்கிற பொழுது, அந்த பேசுபவருக்கும் அதை கேட்பவருக்கும் இடையான மனநிலையில் இருக்கிற வேறுபாடே என்று குறிப்பிடுகிறார்கள். அத்தகைய தொடர்பு இடைவெளியை இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகத்திலே நம்மால் காண முடிகிறது. இயேசுவுக்கும் யூதர்களுக்கும் இடையான அந்த தொடர்பு இடைவெளி. இயேசு என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். அவர் குறிப்பிட்டது, என் வார்த்தைகளை கடைபிடிப்போர் ஆன்ம அளவிலே என்றும் சாக மாட்டார்கள். அதாவது இறைவனுடைய வார்த்தையை, இறைவனுடைய கட்டளையை கடைபிடிப்பவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள் என்பதை அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் யூதர்கள் அதை தவறாக புரிந்து கொள்கிறார்கள். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இத்தகைய உறவு, அந்த தொடர்பு இடைவெளியானதுதான் யூதர்களுக்கும் இயேசுவுக்கும் இடையான பல பகைமைகளுக்கு அடிப்படை காரணங்களுள் ஒன்றாக மாறிவிடுகிறது. கடந்த ஒரு வாரமாக யோவான் நற்செய்தியிலிருந்து நற்செய்தி வாசகங்களை தியானித்து கொண்டிருக்கிற நாம், யூதர்களினுடைய அந்த மன வேறுபாட்டின் காரணமாக இயேசுவை எப்படி ஏனும் கொல்ல வேண்டும் என்று பல காரணங்களை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிற தருணங்களிலே இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகம் கூட ஒரு காரணங்களாக அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இறைவனுடைய வார்த்தையை கடைபிடித்த ஆபிரகாம் இறந்தார் என்று அவர்கள் குறிப்பிடுகிற பொழுது அவர்கள் அதை தவறாக புரிந்து கொண்டதையே நம்மால் காண இடுகிறது. நம்முடைய அன்றாட வாழ்வில் கூட இத்தகைய தொடர்பு இடைவெளிகள் இருப்பதை நம்மால் காண இயல்கிறது. அத்தகைய தொடர்பு இடைவெளிகளுக்கெல்லாம் என்ன காரணம் என்று நாம் பார்க்கிற பொழுது, அடுத்தவர்களை போதிய அளவிற்கு அன்பு செய்யாமல் இருப்பதும் அவர்களை நாம் வெறுப்புணர்வு கொண்டு வாழ்வதுமே அத்தகைய இடைவெளிகளுக்கான காரணங்களாக இருக்கிறது.
நம்மையே நாம் ஒரு ஆய்வு செய்து பார்ப்போம். நமக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றால், நமக்கு ஒருவர் மீது முற்சார்பு எண்ணங்கள் இருந்ததென்றால், அவர் என்னென்ன சொல்லுகிறார்களோ எதை செய்தாலுமே நமக்கு தவறாக தான் தோன்றும். அத்தகைய ஒரு மனநிலை கடவுளினுடைய வார்த்தைக்கு எதிரான ஒரு மனநிலையாக இருக்கிறது. தவகாலத்திலே பயணித்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் பாடம் இதுவாக தான் இருக்கிறது. என்னுடைய அன்றாட வாழ்விலே நான் வாழக்கூடிய சூழலிலே, பணி செய்யக்கூடிய பணிதளங்களிலே, என்னோடு வாழ்பவர்களோடு மனமொத்தவர்களாய் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா, அல்லது என்னுடைய வாழ்விலும் யூதர்கள் கொண்டிருந்த அந்த தொடர்பு இடைவெளி இருக்கிறதா என சிந்திப்போம். தொடர்பு இடைவெளி இல்லாமல் அடுத்தவர்களை முழுவதுமாய் அன்பு செய்து வாழக்கூடிய நல்ல உள்ளத்தை பெற்றிட இறைவனிடம் மன்றாடுவோம். ஆமேன்.